சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம வந்து இப்போ பேச வந்தது வந்து நேச்சுரல் எஸ் வி ஆர் ஹெர்பல் hair ஆயிலுக்கு பேச வந்திருக்கேன். மெயினாக வந்து எஸ்விஆர் ஹெர்பல் வந்து முடி உதிர்வு கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பரம்பரை வழுக்கை வராது. வழுக்கன்றது பரம்பரை வழுக்கைன்னு சொல்லுவாங்க. பரம்பரை வழுக்கன்றது கண்டிப்பாக வரவே வராது. அந்த அளவுக்கு நம்ம ஆயில் ரிசல்ட்டு. மெயினாக பார்த்தீங்கன்னா பேன் இல்லை, பொடுகு இல்லை, பேன் வராது, பொடுகு வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இளநரை மெயினாக வராது. இளநரை கண்டிப்பாக வரவே வராது. நிறைய ரிசல்ட் போய்கிட்டு இருக்கு, நிறைய ரிசல்ட்டு. அப்புறம் நிறைய கை வலி, கால் வலி, நிறைய மருத்துவ மனம் எல்லாம் மருத்துவ ம ஒரு மருந்துக்கு ஈக்குவலானது வந்து இது. ஒரு ஆயில் மட்டும் இருந்தால் போதும். மெயினாக வந்து நமக்கு எந்த நோய் திடீர்னு வயிறு வலி வருது, கால் வலி வருது சொல்லியிருக்காங்க நிறைய பேர், நிறைய ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம ஆயில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மலேசியாவில் இருக்கும்போது ஒரு தம்பி வந்து எங்கள் ஊர் பையன்தான் ஆயில் வாங்கினாங்க. வாங்கிட்ட பிறகு சொன்னாங்க, அக்கா என்ன சூப்பராக இருக்குக்கா, அவங்க ஒய்ஃபு நல்லா முடி கொட்டிக்கிட்டே இருக்கும், ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க, முடி கொட்டிக்கிட்டே இருந்தது அந்த பொண்ணுக்கு. அப்புறமா அங்கே இந்த மாதிரி உங்கள் ஆயில் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு, நான் இல்லாத போதே ஆயில் வாங்கி யூஸ் பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு அப்புறம் இப்போ வந்த பிறகு ஆயில் கேட்டாங்க, எஸ்விஆர் நம்ம ஆயில் வேணும்க்கா, ரிசல்ட்டு சூப்பராக இருந்தது, நல்லா இருந்ததுக்கா, ஆயில் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி வந்து வாங்கிக்கிங்க தம்பின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சேன். அப்புறம் மெயினாக வந்து நிறைய பேர் நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் ஆயில் தடவுனவங்க வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ணுறது கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு, மருத்துவ குணம் போய்கிட்டு இருக்கு எஸ்விஆர் ஹெர்பல். இன்னும் சொல்லப்போனால் அப்புறம் வந்து இப்போ வந்து olive oil olive oil olive oil வந்து காய்ச்சி ரெடி பண்ணியிருக்கிறேன். அது நல்ல ரிசல்ட்டு. அது அங்கே இருக்குது, இன்னும் எடுத்துகிட்டு வரல. காலையில் ஒரு விளம்பரம் போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்கள். நம்ம ஸ்கின்னு வந்து பிரைட்டாக இருக்கிறதுக்கு ஸ்கின் ஆயிலுக்காக காய்ச்சினேன். அதுக்கு ஸ்கின்னுக்கு மட்டும் கிடையாது, ஹேருக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் போய்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து ப்ரோட்டீன் பவுட்ருக்கும் தனியாக வந்து இன்றைக்கி ப்ரோட்டீன் பவுட்ரு ரெடி பண்ணி காய்ச்சிற வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். மெயினாக வந்து அப்புறம் இந்த பரம்பரை வழுக்கை அது கண்டிப்பாக வராது. அப்புறம் நிறைய பேர் வந்து முடி டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எப்பயும் சொல்கிறது தான் நான். ஏன்னா இந்த ஆயில் வந்து நிறைய பேருக்கு எதுக்காக சொல்கிறேன்னா முடி டிரான்ஸ்ஃபர் வேண்டான்ட்டு நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், இப்போ தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். மெயின் வந்து இதில் இருக்கிற தலை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கிடைச்ச ரிசல்ட்டு தான் சாய்ராம் நான் கொடுத்துருக்கேன். தனியாக நாங்கள் எந்த ரிசல்ட்டும் போடலை. அவர் வந்து முடி வந்து டையெல்லாம் அடிக்கவே தேவையில்லை, முடி எப்பயுமே கருமையாக இருக்கும். அப்புறம் இப்போ கூட ஒரு பொண்ணு வந்து சொன்னா, அக்கா எங்கள் வீட்டுக்கு வர ஒரு ஒரு பொண்ணு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே என் தலையை பார்த்துட்டு, அக்கா நான் உங்கள் தலையே பார்த்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு அவ்வளோ கருமையாக இருக்குது உங்கள் தலை, என்ன ரொம்ப ரொம்ப கருப்பாக இருக்குதுக்கா அப்படின்னா சுத்தமாக நரைச்சி போச்சு. மெயினாக வந்து இப்போன்னு இல்லை, எப்பயுமே வந்து நான் நம்ம இயற்கையாக என்னென்ன கிடைக்குதோ அது மாதிரி தான் ஆயில் காய்ச்சி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு வருவேன். அப்புறம் எப்பயுமே சீக்கா மட்டும் போட்டு குளிப்பேன். நம்ம நம்ம எல்லாமே இந்த பாரம்பரிய கடை பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிறதால அந்த மாதிரி முடி நரைக்காத கொஞ்சம் நல்லா இருக்குது. அதோட நம்ம எஸ்விஆர் ஆயில் வந்து யூஸ் பண்ண சொந்தக்கார பையன் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, முடி வந்து சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் பர்மனெண்ட்டாக வந்து கருமையாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நிறைய ரிசல்ட் இருக்குது, என்னுடைய சேனலில் பாருங்கள், நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், அந்த லிங்க்கில் போய் பாருங்கள். நான் எவ்வளோ மக்கள் வந்து நிறைய ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும். நிறைய ரிசல்ட் இருக்குது சாய்ராம், அது நீங்கள் பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? இப்போ கூட சொல்கிறேன், நான் அந்த பையன்கிட்ட வீடியோ கேட்டிருக்கேன், ஆயில் எப்படி இருந்தது என்னன்றது சொல்லுங்கன்னு சொல்லி வீடியோ கேட்டிருக்கேன், தரேன்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்தா நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். எதுக்காகன்னா நம்ம வந்து காசு கொடுத்து யாருக்கிட்டையும் விளம்பரம் கொடுங்க அப்படின்லாம் நான் வாங்குறதில்ல. அன்னன்னைக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அந்த ரிசல்ட்டு தான் சொல்கிறேன் நான். இப்போ கூட சொல்கிறேன், லோக்கலில் வந்து அந்த தம்பி வாங்கிட்டு போயிட்டு என்ன ஆயில் சூப்பராக இருக்குக்கான்னாங்க. வந்து வாங்க வந்தாங்க, தம்பி எனக்கு ஒரு வீடியோ எடுத்து கொடுன்னு சொன்னால் வெக்கப்படுறாப்புல, குரல் கேட்கறது கூட ரொம்ப வெக்கப்படுறாப்புல, குரல் கூட வெளியே தெரியக்கூடாதான், அதனால நான் யாருக்கும் தெரிய வேணாக்கா எனக்கு அப்படின்னாப்புல. சரிப்பா நீங்கள் என்ன எண்ணெயில் இருக்கோ அதை எனக்கு சொல்லுன்னு சொல்லியிருக்கேன். என்ன வாங்கினாங்க, ஒரே பாட்டில் தான், ஒரே பாட்டிலில் நிறைய ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கூட அந்த ரிசல்ட்டோடு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா என் மக்கள் கொடுக்குற ரிசல்ட் அப்பப்போ என்னென்ன ரிசல்ட் கொடுக்குறாங்களோ அதுதான் சாய்ராம் நான் போடுறேன் நான். அதனால் நம்ம நேச்சுரல் எஸ் வி ஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வாங்குங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.